அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நாம் ஒரு புனிதமான மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் பெயர் சொல்லி குறிப்பிட்ட ஒரு மாதம் ஷஹ்ரு ரமதான், ரமதானுடைய மாதம் அவசரமாக எங்களை விட்டு கழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனில் ரமதான் மாதத்துடைய நாட்களை குறிப்பிடும் பொழுது முப்பது நாட்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறவில்லை. ஐயாமம் மஅதூதாத், அது எண்ணப்பட்ட சில நாட்கள். அது மாணவர்களே வேகமாக போய்விடும். இதை நானும் நீங்களும் சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்வில் எனக்கு இன்னும் ஒரு ரமதான் கிடைப்பதென்பது அல்லாஹு தஆலா என்னுடனும் உங்களுடனும் செய்த ஆக பெரிய இரக்கம், அவனுடைய அல்லாஹு தஆலா செய்த ஆக பெரிய ரஹ்மத். முதலாவது பத்தை அல்லாஹு தஆலா ரஹ்மத்துக்காக வேண்டி விசேடமாக்கினான். அவனுடைய ரஹ்மத் அது உலகத்தில் எப்போதும் இருக்கிறது. இந்த ரமதானுடைய முதலாவது பத்தில் அதனை விடி விசேடமாக்கினான். அவனுடைய மக்ஃபிரத், பாவ மன்னிப்பு அது எப்போதும் இருக்கிறது. ரமதானுடைய இரண்டாவது பகுதியை பாவ மன்னிப்புடைய பத்தாக அல்லாஹு தஆலா விசேடமாக்கினான். அல்லாஹுடைய நரக விடுதலை என்பது எப்பொழுதும் இருக்கிறது. மூன்றாவது பத்தை நரக விடுதலை என்று அல்லாஹு தஆலா குறிப்பாக்கினான். எவருக்கு இந்த உலகத்தில் அல்லாஹுடைய ரஹ்மத் கிடைக்குமோ அவருக்கு அல்லாஹுடைய மக்ஃபிரத் கிடைக்கும், பாவ மன்னிப்பு. எவருக்கு அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு கிடைக்குமோ அவருக்கு நரகத்தை விட்டு விடுதலை கிடைக்கும். இஅ்திகும் மினன்னார். அன்பானவர்களே, நானும் நீங்களும் முதலாவது உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும், அது யாராக இருக்கலாம், எந்த அந்தஸ்தில் உள்ளவராக இருக்கலாம், உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய முதலாவது பாடம் படைத்தவனை பற்றி. ரஹ்மத்துடைய பத்து என்கின்றோம். படைத்தவனுடைய ரஹ்மத்தை பற்றி நாம் என்ன விளங்கியிருக்கிறோம்? நானும் நீங்களும் நினைக்கக்கூடியவாறு அல்ல அல்லாஹ். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரி, மக்கள் அல்லாஹுவை எப்படி விளங்க வேண்டுமோ அப்படி விளங்கவில்லை. வானத்தை படைத்தவன், பூமியை படைத்தவன் அல்லாஹ் என்று விளங்கி இருக்கிறோம். அன்பானவர்களே, அதை காஃபிர்களும் விளங்கியிருந்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் போது வலஇன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காஃபிர்களிடம் இந்த வானத்தை பூமியை படைத்தவன் யார் என்று நீர் கேட்டாலும் அவர்களும் குறிப்பிடுவார்கள், லயகூலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் தான் படைத்தான்.
அன்பானவர்களே, அதை விட ஒருபடி மேல் நாம் அல்லாஹுடைய இரக்கத்தை விளங்க வேண்டும். அல்லாஹுடைய ரஹ்மத் என்பது இந்த உலகத்தில் அத்துணையை விடவும் விசாலமானது. அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடும் போது வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, இந்த உலகத்தில் அத்துணை விடயங்களை விடவும் அல்லாஹுடைய இரக்கம் விசாலமானது. இதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு சூறாவையே இறக்கி வைத்தான், சூரத்துர் ரஹ்மான். அர் ரஹ்மான், அல்லாஹ் இரக்கமானவன். யார் சொன்னது அல்லாஹ் கோபக்காரன் என்று? யார் சொன்னது அல்லாஹ் மக்களை தண்டிக்கக்கூடியவன் என்று? தண்டிப்பான் தான், ஆனாலும் அல்லாஹ் அதிகமான இரக்கமுடையவன். அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் இரக்கம் என்பதனால் தான் எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனை கற்றுத்தந்தான். ஹலகல் இன்சான், அல்லாஹ் என்னுடனும் உங்களுடன் இரக்கம் என்பதனால தான் ஒரு பாம்பாகவோ ஒரு மாடாகவோ என்னையும் உங்களையும் படைக்காமல் ஒரு மனிதனாக படைத்தான். அல்லமஹுல் பயான், அல்லாஹ் தஆலா என்னுடனும் உங்களுடனும் இரக்கம் என்பதனால் தான் ஏனைய அத்துணை உயிரினங்களிலும் வேறுபடுத்தக்கூடிய பேசக்கூடிய சக்தியை எனக்கும் உங்களுக்கும் தந்தான். அன்பானவர்களே, அவனை போல் ஒரு மனிதனுடன் இரக்கமாக இருக்கக்கூடிய ஒருவரை ஒரு மனிதன் உலகத்தில் தேடுவது என்பது அது அது நடக்காத காரியம். அப்படி தேடுவது மடத்தனமும் கூட. அல்லாஹு தஆலா ஒரு தாயை விட எழுபது மடங்கு இரக்கம் உள்ளவன் என்றால் எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய தாய் எங்களுடன் எந்தளவு இரக்கம் என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பது கிடையாது, யாரோ சொல்லித்தான் நான் தெரிய வேண்டும் என்பதும் கிடையாது. அன்பானவர்களே, அந்த தாயை விடவும் எழுபது மடங்கு இரக்கம் உள்ளவன் என்றால் அவனுடைய இரக்கம் எந்த அளவு இருக்கும். இதனால தான் குர்ஆன் அல்லாஹு தஆலா குறிப்பிடுவது வலவ் யுஆஹிதுல்லாஹு நாஸ், அல்லாஹு தஆலா மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உடனடியாக அவர்களை தண்டித்தான் என்றால் மா தரக அலா தஹ்ரிஹா மின் தாப்பா, இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமும் உயிரோடு இருக்காது. ஆனவர்களே, ஒவ்வொரு நாளும் படைத்தவன் அவனுடைய அன்பு ஒவ்வொரு நாளும் சந்தர்ப்பம் தந்து கொண்டே இருக்கிறான் எனக்கும் உங்களுக்கும் தௌபா செய்து அவனின் பக்கம் மீள்வதற்காக வேண்டும். எனவே அவனுடைய இரக்கத்தை நானும் நீங்களும் விளங்க வேண்டும். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பெயர் அபுத்துயூஃப் என்று, அதிகமாக விருந்து கொடுக்கக்கூடியவர். ஒரு முறை விருந்து கொடுப்பதற்கு யாரும் இருக்கவில்லை. ஒரு மஜூசியை சந்தித்து உணவுக்காக வேண்டி உட்கார வைத்து சாப்பிடும் பொழுது அவரிடம் சொன்னார், மனிதரே, பிஸ்மில் சொல்லி சாப்பிடும். அவர் சொன்ன வார்த்தை, நான் ஏன் பிஸ்மில் சொல்ல வேண்டும்? நான் வணங்குவது அல்லாஹுவை அல்ல, நெருப்பை. அன்பானவர்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோபம் வந்து அந்த மனிதரை எழுப்பி அனுப்பிவிட்டார். அல்லாஹ் தஆலா ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, இப்ராஹிமே, ஒரு பிஸ்மில் சொல்லாததற்காக வேண்டி ஒரு மனிதனை நீங்கள் இப்படி விரட்டுகிறீர்கள். எழுபது வருடமாக அந்த மனிதன் நெருப்பை வணங்குகிறான், ஒரு நேரம் தவறாமல் அவனுக்கு நான் சாப்பாடு போடுகிறேன் என்று. மாணவர்களே, அல்லாஹு தஆலா அந்தளவு இரக்கமான. சில இமாம்கள் அல்லாஹு தஆலாவுடைய இரக்கத்தை இப்படி வர்ணித்தார்கள். எனக்கு கியாமத்துடைய நாளில் என்னுடைய கேள்வி கணக்கை என்னுடைய தாய்க்கு கொடுக்கவா அல்லாஹ் கேட்கவா என்று என்னிடம் ஏதாவது இரண்டில் ஒன்றை தெரிவு செய்யும்படி கூறினால் நான் அல்லாஹுவை தெரிவு செய்வேன், என்னுடைய கேள்வி கணக்கை அல்லாஹ் கேட்கட்டும் என்று. காரணம் சொன்னார்கள், என்னுடைய தாய்க்கு கொடுத்தால் அவளும் இரக்கமானவள், அவளை விடவும் எழுபது மடங்கு அல்லாஹ் இரக்கமானவன், அதனால் அல்லாஹ் கேட்பதையே நான் விரும்புகிறேன் என்று கூறுவார்கள் மாணவர்கள். எனவே அல்லாஹுடைய தன்மைகளை படித்து அவனுடைய அன்பை விளங்க வேண்டும். அல்லாஹு தஆலா ஹதீசுல் குதிசியில சொன்ன ஒரே ஒரு வார்த்தை போதும். யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, இந்த வானத்தினுடைய முகட்டை முட்டும் அளவுக்கு நீ பாவம் செய்தாலும். மாணவர்களே, வானம் அதனுடைய முகடு எங்கு என்பது இரண்டாவது. அந்த அளவு ஒரு மனிதன் பாவம் செய்வான் என்பதும் ஒரு கேள்வி. சரி, எவ்வாறு பாவம் செய்தாலும் அதற்கு பின்னால் அல்லாஹ்விடம் வந்து சும்மஸ்தக்ஃபர்தலி, என்னிடம் பாவ மன்னிப்பை தேடினால் கஃபர்து லக், நான் பாவத்தை மன்னிப்பேன். அல்லாஹ் தஆலா கடைசி ஒரு வார்த்தை கூறுகிறான், வலா உபாலி, அந்த பாவத்தை நான் கணக்கெடுக்கவும் மாட்டேன். மாணவர்களே, நான் உலகத்தில் ஒருவருக்கு ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை, கூடினால் பத்து முறை பிழை செய்திருக்கலாம். அதற்கும் மேல் செய்தால் அவர் என்னுடன் நடந்து கொள்ளும் விதம் வேறு. அல்லாஹ்விடம் நீங்கள் நூறு தடவை பாவம் செய்துவிட்டு பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹு தாலா கோபப்படாமல் இரக்கமாக மன்னிக்கக்கூடிய ஒருவன் அல்லாஹ் தான். நான் தாய் தந்தையிடம் நாம் ஒரு பிழை, இரண்டு பிழை, மூன்று பிழை செய்தாலும் கோபத்துடன் மன்னிப்பார்கள். இதற்கு பின்னால் செய்யக்கூடாது என்று கண்டித்து மன்னிப்பார்கள். அன்பானவர்களே, படைத்தவன் இரக்கப்பட்டு மன்னிக்கக்கூடிய உலகத்தில் ஒருவனே ஒருவன் அல்லாஹு தாலா மட்டும்தான். எனவே அப்படிப்பட்ட அல்லாஹுடைய இரக்கத்தை இந்த மாதத்தில் விளங்கி அவனுடைய பாவ மன்னிப்பை விட்டவர்களாக நானும் நீங்களும் மாறுவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் ரஹ்மத் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.